வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புது நண்பர்கள் இருந்தீங்கன்னா முடிச்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பதிவுக்குள்ளே போகலாம் வாங்க. நம் மதிப்பு தெரியாதவர்களுக்கு நாம் உத நாம் ஒரு உதவியும் செய்யக்கூடாது. இந்த விஷயத்தை ஒரு விடயத்தின் மூலம் விளக்கலாம் என நினைக்கிறேன். புது நண்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே, நம்முடைய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க பதிவுக்குள்ளே போகலாம் நண்பர்களே. கலீலியோ கலீலி சொல்கிறாரு, நான் லைட்டாக வச்சு கால்குலேட் பண்ணினேன், சூரியனை மையமாக வச்சு தான் இந்த பூமி சுற்றுது, இதுதான் உண்மை என்கிறாரு. ஆனால் அக்காலத்தில் வாழ்ந்த வானியற்காரர்கள் ஆனால் அவர் கூப்பிட்டு ஒத்துக்க மாட்டேன் என்கிறார்கள். நம்ம சபையில் இந்த ஒத்துக்க கூடாது என்று நிராகரிக்கிறார்கள். உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஒன்று, நாங்கள் சொல்கிறதை நீங்கள் ஒத்துக்கணும், இல்லைன்னா நீங்கள் சொன்ன பொய்க்கு தண்டனை தந்து விடுவோம் என்கிறார்கள். அவர் சொல்கிறாரு, நான் சொன்னது பொய் இல்லைங்க, உண்மைதான் என்று. இதை ஏன் நான் சொல்கிறேன் என்றால், நீங்கள் போய் விட்ட விட்டாங்களுக்கு கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டீங்க போறீங்க, அவன் உங்களை தண்டிச்சிடுவான், அவன் உருப்பட மாட்டான். இப்படிதான் நம்மில் பலர் உள்ளார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒருவருக்கு எப்படி எல்லாமோ உதவி இருப்பீர்கள், ஆனால் அவன் உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டான். அப்படி ஆனவரிடம் கேட்கிறேன், நீங்கள் ஏங்க அவங்களுக்கு உதவ போனீர்கள்? இந்த உலகத்தில் உதவி என்ற ஒன்றே கிடையாது என்பது யாருக்கெல்லாம் தெரியும்? எல்லாமே ஒரு பங்களிப்பு தானே தவிர உதவி என்ற ஒன்றும் இல்லை. யாரெல்லாம் மாற முடியாதே அப்படியானவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ததனால் எந்த பலனும் கிடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்படியானவர்களுக்கு உதவினீர்கள் என்றால் உங்கள் தகுதியைத்தான் நீங்கள் குறைத்து கொள்கிறீர்கள். நீங்கள் அவர்களுக்கு உதவாமல் உங்கள் வேலையை பார்த்திருந்தால் கூட உங்களுக்கு ஒரு மதிப்பு இருந்திருக்கும்.
அப்பொழுதுதான் உணர்வுகளை மதிக்க தெரியாத இடத்தில் கோபுரமாக இருப்பதை விட உணர்வுகளை மதிக்க தெரிந்த இடத்தில் குப்பையாக இருந்து விடுங்கள், தப்பே இல்லை. உன் விருப்பங்களுக்கு மதிப்பில்லாத இடத்தில் வீண் விவாதம் செய்வதை விட விட்டு விலகி நிற்பது நல்லது. நீ வைரமாய் இருந்தாலும் தகுதியற்றவர்கள் கையில் கிடைத்தால் நீ கூழாங்கல் தான். நீ கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதி உள்ளவர்கள் கையில் கிடைத்தால் வைரமாய் மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இறைவன் நாடினால் இது போன்ற இன்னொரு ஒரு பதிவுடன் நாளை சந்திக்கிறேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மற்றவருக்கு ஷேர் பண்ணுங்கள், பயனுள்ளதாக இருக்கும் நண்பர்களை. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம்.